வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மத்தாளம்பாறை, கரெக்டாக தென்காசிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டரில் ஒரு இருபத்தஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு சோப்பு கம்பெனி, அதாவது வாஷிங் பவுடர் சோப்பு ரெண்டுமே மேனுஃபேக்சரிங் பண்ணுற ஒரு ரன்னிங்கில் இருக்க கம்பெனி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஊருக்குள்ளே இருக்குது ஒரு இருபத்தஞ்சு சென்ட் இடம், நல்ல இடம், பெரிய இடம். அதில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கம்பெனி, நல்ல பெரிய கம்பெனி, சோப்பு ரன்னிங்கில் இருக்க கம்பெனி, பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் வாஷிங் பவுடரும் BRAND அப்படிங்கிற ஒரு சோப்பு கம்பெனி, சலவை சோப்பு, துணிக்கு போடுற சோப்பு இது ரன்னிங்லேயே இருக்குது. உங்களுக்கு கம்பெனி நடந்துக்கிட்டு இருக்குது, ரன்னிங்லேயே இருக்குது. எடுத்து அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டாலே போதும், ஒரு நல்ல வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான கம்பெனி. மார்க்கெட்டிங் மண் மட்டும் பண்ணாலே போதும், லோக்கலில் ஒரு நல்ல தொழிலுக்கு ஒரு சூப்பர் இடம், தொழிலாகவே இருக்குது. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், கம்ப்ளீட்டாக ஐஎஸ்ஐ தரச்சான்றிதழோட அந்த கம்பெனி நடத்திட்டு இருக்கிறாங்க. அதை அப்படியே கொடுக்குறாங்க, நம்ம அப்படியே எடுத்து அப்படியே ரன் பண்ணிக்கிட வேண்டியதுதான். இந்த ரோடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கம்பெனிகள் இருக்குது. Water company, plastic bottle company, இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கம்பெனிகள் இருக்குது இந்த ரோட்லேயே. ஒரு தொழில் தொடங்கன்னா கூட இந்த ஏரியா செட் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு தொழில் வளம் மிக்க ஒரு ஏரியாவில் இந்த கம்பெனி சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக இருபத்தஞ்சி சென்ட் இடம், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கேட்டு கேட்டு போட்டு ஃபென்சிங் போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. உள்ள கம்பெனி இருக்குது. இன்னைக்கு இடமே எவ்வளோ மதிப்பு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த ஏரியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வீடுகள் இருக்குது நிறையா. நல்ல ஒரு ரன்னிங்கில் இருக்கிற கம்பெனி. ஒரு சின்ன பட்ஜெட்டில் தொழில் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பர் இடம். த்ரீ பேஸ் லைனோடு இருக்குது. Twenty five H P service pump, ரெண்டு போர் இருக்குது. சுற்றி எட்டு அடி வேலி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நடுசில் கம்பெனி அமைச்சிருக்கிறாங்க. தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரு ஏரியா, நல்ல செழிப்பான உள்ள ஏரியா. சோப்பு கம்பெனி. இன்றைக்கி சோப்பு கம்பெனி தொடங்கன்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மேக்ஸிமம் எல்லாருக்குமே, எவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படின்ட்டு. இவங்க அப்படியே ரன்னிங்கில் கொடுக்குறாங்க, நீங்கள் எடுத்து அப்படியே ரன் பண்ணாலே போதும். எல்லா செட்டிங்கும் அப்படியே இருக்குது. நீங்கள் இந்த செட்டிங் ரெடி பண்ணே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு மேலே ஆயிரும். அவங்க அப்படியே செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏற்கனவே ரன்னிங்கில் இருக்குது, ஃபுல்லாக எல்லா ஐட்டமும் இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி சேல் பண்ணிகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு பொருட்கள் எல்லாமே அப்படியே வச்சுருக்கிறாங்க. சோப்பு தயாரிக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து, அட்டைப்பட்டியிலேருந்து, எசன்ஸ்லேருந்து, கெமிக்கல் எல்லாமே இருக்குது. இந்த மாதம் வரைக்கும் கரெக்டாக கரண்ட் பில் வரைக்கும் கட்டி வச்சுருக்கிறாங்க. நீங்கள் எடுத்து அப்படியே ரன் பண்ண வேண்டியதான். எல்லா மிஷினுமே இருக்குது. நீங்கள் லிக்விட் மிஷின் மட்டும் ஒன்று அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் லிக்விடும் தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது சேல் பண்ண ரெடி பண்ணிக்கலாம், தயார் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு சோப்பு கம்பெனியும் பவுட்ரு கம்பெனியும் இருக்குது.
சோப்பு தயாரிக்க மிஷினு, பவுட்ரு தயாரிக்க மிஷினு ரெண்டுமே இருக்குது. சோப்பு சின்ன சின்ன சோப்பாக தயாரித்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மார்க்கெட்டிங் மட்டும் பண்ணால் போதும், நம்மளுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்குற ஒரு நல்ல கம்பெனி, நல்ல ரன்னிங்கில் இருக்க கம்பெனி. ஒரு சின்ன முதலீட்டில் ஒரு கம்பெனி நடத்தணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான இடம் இது. சூப்பரான தொழில், நல்ல தொழில். நீங்கள் பெரிய அளவுக்கு ஆட்கள் தேவையில்லை, ரெண்டு மூணு பேர் இருந்தால் கூட போதும். BRAND அப்படிங்கிற நேமில் இவங்க ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு விதமான சோப்பு, அதுக்கு போக உங்களுக்கு வாஷிங் பவுடரும் யூஸ் பண் சேல் பண்ணுறாங்க. இங்கேயே மேனுஃபேக்சர் பண்ணி நீங்கள் லோக்கல் மார்க்கெட் பிடிச்சாலே போதும், ஒரு நல்ல ஒரு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும் கண்டினியூவாக. இது powder, washing powder perfect I S I தரச்சான்றிதழ் வாங்கி வச்சுருக்கிறாங்க, ப்ராப்பராக வச்சுருக்காங்க. நீங்கள் அப்படியே எடுத்து அப்படியே சேல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மேனுஃபேக்சரிங் பண்ணி தயாரித்து அப்படியே சேல் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். எல்லா எல்லா வித மிஷினும் இருக்குது. உள்ளே ரெண்டு அட்டாச் பாத்ரூம் இருக்குது, ஒரு ஆஃபீஸ் ரூம் இருக்குது. பேக் சைடில் நல்ல இடம் விட்டுருக்குறாங்க, சுற்றி வேலி அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சின்னதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க அப்படியே எடுத்து அப்படியே ரன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொழில் ஒன்று கிடச்ச மாதிரி ஆயிரும். பெரிய முதலீடு கிடையாது, ஒரு சின்ன முதலீடு தான். சைடில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ்லேயும் இது ரெண்டாவது ரக சோப்பு, ப்ளூ கலரில் ஒன்று ஆரஞ்சு கலரில் வச்சுருக்காங்க. ரெண்டு விதமாக இருக்குது, ப்ளூ கலரு ஒயிட் கலர் அப்படிங்கிற ரெண்டு விதமான சோப்பு ரெடி பண்ணுறாங்க. ஆஃபீஸ் ரூம், இந்த ஆஃபீஸ் ரூம்லேயே ஒரு பாத்ரூம் இருக்குது அட்டாச்சோட. ரூல்ஸ் படி என்னென்ன கம்பெனிக்கு பண்ணணுமோ அவங்க எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்களால மெயின்டைன் பண்ண முடியலை, அடுத்தடுத்து அவங்களுக்கு நிறையா தொழில் இருக்குது, அதனால் இதில் மெயின்டைன் பண்ண முடியலனாக்கில் கொடுக்குறாங்க. வேறு ஒரு காரணம் கிடையாது. தண்ணி சேமித்து வைக்கிறதுக்கு ஒரு தொட்டி, பெரிய தொட்டி வச்சுருக்கிறாங்க. ரெண்டு போர் ரன்னிங்லேயே இருக்குது, தண்ணி பிரச்சனை இருக்காது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. பேக் சைடில் ஒரு கேட் இருக்குது.
தென்காசியில் கடந்த ஒரு மாதமாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் உள்ள பொருட்கள் அப்படியே தான் இருக்குது, எதையுமே தொட மாட்டாங்க. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு சோப்பு தயாரிக்க பொருட்கள் எல்லாமே இருக்குது, அப்படியே தந்துடுவாங்க. லோன் போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா உருட்டா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, விசிட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.